ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. இதனிடையே ஜூன் நான்காம் தேதியை Modi தோல்வி தினமாக கொண்டாட உள்ளதாக Congress கட்சி பதிலடி கொடுத்துள்ளது.
இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அவசர நிலையை பிரகடனம் செய்தார். இந்தியாவின் கருப்பு நாள் என்று அப்போது எதிர்க்கட்சிகள் எமர்ஜென்சியை விமர்சித்தன. இந்நிலையில் ஆளும் பாஜக அரசு ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தைந்தாம் தேதியை அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்க முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக ஒன்றிய அமைச்சர் அமித் ஷா தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி தனது சர்வாதிகார மனநிலையை வெளிப்படுத்தி நாட்டில் எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்திய ஜனநாயகத்தின் ஆன்மாவை நெரித்தார் என குறிப்பிட்டுள்ளார். அவசர நிலையின் மனிதாபிமானமற்ற வலியை அனுபவித்த அனைத்து மக்களின் மகத்தான பங்களிப்பை இந்த நாள் நினைவுபடுத்தும் என்று அமித் ஷா பதிவிட்டுள்ளார். ஒன்றிய அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்துள்ள Congress கட்சி மக்கள் ஒருபோதும் இதனை ஏற்காமல் புறக்கணிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.
We all know that when we raised, named India Alliance as India, they try to bring Bharat into it. Now when Jai Samvidhan is a issue, they wanted to divert it from this kind of things. It's a diversionary tactics. The R S S has trained B J P friends for it. And we all know that the real issues, they want to divert the people of India from the real issues of NEET, the examination leaks, the Agniveer's failure, and the price rise. This is the diversionary tactics. People won't accept this kind of politics. People will reject this kind of diversionary tactics.
இதனிடையே ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் நான்காம் தேதியை Modi தோல்வி தினமாக கொண்டாட உள்ளதாக Congress கட்சி அதிரடியாக பதிலடி கொடுத்துள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக இலக்கு நிர்ணயித்திருந்த நானூறு இடங்களில் பெற முடியாமல் போன நிலையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற ஜூன் நான்காம் தேதி Modi தோல்வி தினமாக Congress அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.